ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.
மத்திய அரசு மட்டுமல்ல, என்ஜிஓவும் எச்சரித்துள்ளது. ஆனாலும் அலட்சியம். உயிர் பலிக்கு யார் காரணம்? கேரளா நிலச்சரிவு தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ராஜ்யசபாவில் பதிலளித்து பேசினார். அப்போது பேரிடர் குறித்து முன்கூட்டியே வார்னிங் தரும் அமைப்பு பற்றி அனைவரும் கேள்வி கேட்கின்றனர். இந்த அமைப்புக்கு மத்திய அரசு 2000 கோடியை செலவிட்டுள்ளது என்று பதிலளித்தார். நிலச்சரிவு குறித்து 7 நாட்களுக்கு முன்பாக, அதாவது ஜூலை 23ஆம் தேதியே கேரளா அரசுக்கு வார்னிங் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், அதன் பிறகு ஜூலை 24, 25 ஆகிய தேதிகளிலும் அடுத்தடுத்து வார்னிங் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த வார்னிங்கின் போது 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யும் என்றும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், ஆனாலும் கேரள அரசு செவிமடுக்கவில்லை என்று வேதனை தெரிவித்துள்ளார். அதேபோல் Hume Centre for Ecology and Wildlife Biology என்ற என்ஜிஓ அமைப்பும் புதுமலை, முண்டக்கை, சூரமலை, மேப்பாடி ஆகிய பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக வயநாடு மாவட்ட உயர் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதில் மேப்பாடி பஞ்சாயத்து தலைவரான பாபு என்பவர் மட்டும் விரைந்து செயல்பட்டு மக்களை வெளியேற உதவியுள்ளார். அதோடு ரெசார்ட்ஸ்களை மூட உத்தரவிட்டதோடு அங்கிருந்தவர்களையும் வெளியேற்றியுள்ளார். இதனால்தான் மேப்பாடி பகுதியில் உயிரிழப்பு குறைந்துள்ளது. எச்சரிக்கை விடுத்தும் மாவட்ட நிர்வாகத்தின் அலட்சியம் காரணமாக 200க்கும் மேற்பட்ட உயிர்கள் அநியாயமாக பலியாகியுள்ளன.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.